அப்போ என் ஃப்ரெண்டுண்ட நோ இந்த கேர்ள் ஃப்ரெண்டுண்ட அண்ணா. ஐயோ அப்படிலாம் இல்லை, எல்லாரும் சொன்ன மறுபடியும் முதல்ல என்ன அது கேர்ள் ஃப்ரெண்ட் மிஸ் பண்ணுறேன் ரொம்ப. ஏன்னா அவங்க கூட இல்லாட்டியும் எனக்கு இப்படி பார்த்து செஞ்சுருக்காங்க.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம். ஓகே நிசாந்தன்.
உங்களோட பேர்? சரி, உங்களோட இருபத்தஞ்சாவது பர்த்டே இன்றைக்கு என்ன?
ஓகே எஸ்.
உங்களுக்காக ஒரு சில கிஃப்ட்டை வந்து எங்களுக்கு கூட வந்திருக்குது. அந்த கிஃப்டெல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க?
ஓகே, யார் சொல்ல?
யாரா இருக்கும், நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
உங்களை சந்தோஷப்படுத்தணுன்றோட உங்களோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
ஸோ யார்?
யார்? அம்மாக்கள்.
அம்மாவா? என் அம்மா மட்டும்தான் அனுப்புவாங்களா?
அம்மா அம்மா வேறு யார்? சித்தியாக்கள்.
இங்கே நிற்கிறாக்களை சமாளிக்கணுன்ற சொல்லக்காக சொல்லக்கூடாது. உண்மையிலே இந்த கிஃப்ட் அனுப்பினாக்க உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணணும், அதோட தங்களுடைய அன்பை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தணும்னு சொல்லி.
ஆஹா,
ஸோ யாரா இருக்கும்?
என்ன அம்மாக்கள் தங்கச்சி ஆகலாம்
அதை விட வேறு வெளியாக்களாக இருந்தால் யாரா இருக்கும்?
வெளியாக்கள் தான். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான்.
ஃப்ரெண்டின் பேர்?
சரி, நான் அவனை தான் இருக்கும்.
அவர்கிட்ட பேர்?
ரோனிஸ்டன் அவனா?
இல்லையே. சரி, ரொம்பவே யோசிக்கிறீங்க.
என்ன சொல்கிறீங்க?
உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். சரி, உங்களுக்கு முதலாவது ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கார்ட் ஷேப்பில் பலூன் ஒன்று கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் யார்?
சரி, இப்போ சொல்லுங்க, இதயத்துல எல்லாம் பலூன் வருது. ஸோ யாரா இருக்கும்?
யார்? கேர்ள் ஃப்ரெண்ட்
கேர்ள் ஃப்ரெண்டா? அப்போ நீங்களே சொல்லிட்டீங்க. அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் என்ற பேர் என்ன?
சொல்கிறீங்க? உண்மையாவா?
கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ
ஆமாம்.
சில வேளை அவங்ககிட்ட இருந்து வந்திருக்கலாம். அதை விட வேறு யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
அம்மாக்கள்,
அம்மாவை தவிர, கேர்ள் ஃப்ரெண்டை தவிர வேறு யாருக்கா இருந்தா?
தங்கச்சி தங்கச்சி
தங்கச்சியும் இல்லையே.
என்ன சொல்கிறீங்க?
சரி, வெளிநாடுகள்லேருந்து வந்திருந்தா இந்த கிஃப்ட்டு, அதாவது இந்த ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
அவள் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறீங்க? ஐரோப்பிய நாடா?
யா,
ஆஹா. அப்போ என் ஃப்ரெண்டுண்ட நோ இந்த கேர்ள் ஃப்ரெண்டுண்ட அண்ணா.
கேர்ள் ஃப்ரெண்டு என்னன்னாவா? அவட்ட பேர்?
ஆ, என்ன பேர்?
சரி, எங்கே இருக்கிறாங்க?
சுவிஸ்.
ம், இல்லையே.
என்ன சொல்கிறீங்க? அப்போ யார் ஐரோப்பா? வேறு யாரும் இல்லையே எனக்கு.
சரி, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
ஸ்ரீலங்காலேருந்து வந்து அம்மாக்கள், என் கேர்ள் ஃப்ரெண்டு.
ஸ்ரீலங்காவில் அம்மா கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும்தான் இருக்காங்களா? அதை விட எவ்வளோ சொந்தம் இருக்கலாம், எவ்வளோ நண்பர்கள் இருக்கலாம்.
சொந்தங்கள் இருக்கு, அவ்வளோ க்ளோஸ் இல்லையே.
சில வேளை உங்களை படித்த நண்பர்களாக இருக்கலாம், உங்களோட அறிமுகமான ஆட்களாக இருக்கலாம்.
என்ன சொல்கிறீங்க?
சில வேளை இப்போ உங்களோட தொடர்பு இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குற ஆட்களாக கூட இருக்கலாம்.
ஆஹா, அப்படி யாரு?
சில வேளை உங்களை ஒரு தலையா விரும்பி கொண்டிருக்கிற ஆட்கள் கூட இந்த பர்த்டேல உங்களோட இணையணும்னு சொல்லி கூட எதிர்பார்த்து அனுப்பி இருக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை.
கார்ட் ஷேப்ல பலூன் வந்தோடனே என்ன சொல்ல, நீங்க விரும்பினா விரும்புறாருன்னு சொல்லி யோசிக்க கூடாது, விரும்ப போற ஆக்களா கூட இருக்கலாம்.
வாட்ஸ்அப்னா ஆள் தான் தந்துடுவாங்க.
சரி, ரொம்பவே குழம்புறீங்க.
ஐயோ ஆமாம்.
நிறைய சர்ப்ரைஸ் வந்து வெளியில வர போது உங்களுக்காக வந்திருக்கிற ஸ்பெஷலா வந்திருக்க பர்த்டே கேட்க முதல்ல பார்ப்போம்.
ஆஹா ஓகே
சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டே நிசாந்தனன்னு சொல்லி ஸ்பெஷலாக பர்த்டே கேக் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே thank you. ம் ஓ ரொம்ப பிடிச்சி.
பிடிச்சிருக்கா கேக்? பிடிச்சிருக்கா? சரி, இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க?
எல்லாரும் சொன்ன மறுபடியும் முதல்ல இருந்தா
சிலது எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கலாமா?
நோ வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லையா? ஆனா எங்களுக்கே டவுட்டா இருக்கு.
கேர்ள் ஃப்ரெண்டா?
உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம் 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 அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட்
உங்களோட இணையணும், உங்களோட வாழணும்னு சொல்லி எதிர்பார்த்து அனுப்பினா சொல்லி தான் ஃபீல் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் பலூன் கூட வந்திருக்குது. ஸோ யாரா இருக்கும்?
காட்சி பண்ணாலே கேர்ள் ஃப்ரெண்ட் தானே.
கேர்ள் ஃப்ரெண்ட் தான். சிலது இணைய போற கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கலாம், சிலது விடுபட்டு போன கேர்ள் ஃப்ரெண்டா கூட இருக்கலாம்.
ஐயோ அப்படிலாம் இல்லை.
சரி, ரொம்பவே குழம்புறீங்க. உங்களுக்காக வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, இதுல என்ன கிஃப்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் ம் அது பார்க்க பர்த்டே ஃப்ரேம் மாதிரி தான் இருக்கு.
சரி, நார்மலாக ஃபோட்டோ ஃப்ரேம்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆஹா
சில வேளை நீங்க அவங்களோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ எதுவும் இருக்கலாமா?
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட இல்ல தொடர் உங்களோட இணைய போற ஆளோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் எதுவும்
நோ ம் அதான் எதிர்பார்க்குறேன்.
அதான் எதிர்பார்க்குறீங்களா? சரி, ரொம்பவே குழம்பி போயிருக்கிறீங்க.
தெரில, ஆனால் ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும். ஆஹா
ஃபோட்டோ உடைச்சு பாருங்க என்ன ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி. என்ன ஃபோட்டோ வந்திருக்குது?
அம்மா ஃபேமிலி தான். ம்
சரி, திருப்பி காட்டுங்க. சரி, உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ தான் வந்திருக்குது.
ம்
சில வேளை இந்த ஃபேமிலியோட தன் ஃபோட்டோவும் வந்து அடுத்த வருஷம் இணைஞ்சிருக்கணும்னு சொல்லி கூட அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
ம்
அப்ப யாரா இருக்கும் அப்படின்னு போறார்? இது வரைக்கும் உங்களுடைய அறிமுகமாகாத உங்களுடைய அறி வாழணும்னு சொல்லி விரும்புகிறவர்கள்ட்ட தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது. இந்த ஃபேமிலியில தான் இணையணும்னு சொல்லி இயக்கத்தோட இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம் யாரு கேர்ளா போயா?
ஒரு கேளுரா,
அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் தான், வேறு யாரு?
அதாவது வந்து உங்களோட இது வரைக்கும் அறிமுகமாகாத ஒரு ஆள் இனி உங்களோட லைஃப்ல இணையணும்னு சொல்லி விரும்பி இருக்கிறாங்க. நீங்க விரும்புறத கூட தெரியாம அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்றேன்னு எங்களுக்கே தெரியல.
அப்படி இல்லை,
அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, வாய்ப்பே இல்லை.
சரி, ஃபைனலா சொல்லுங்க, இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
அண்ணாச்சின்னு போனால் தங்கச்சி ஆகலாம், அம்மா தங்கச்சி அப்புறம் ஃப்ரெண்டு.
தங்கச்சி ஆகல. சரி, இப்போ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி எல்லாரையுமே சொல்லி சமாளிக்க கூடாது. யாராவது ஒரு ஆளா இருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
யாரை சொல்கிறது? அண்ணாச்சின்னு போட்டிருக்கு, அப்போ ஃபேமிலி தான்.
ஃபேமிலி தானே. சில வேளை குழப்புறதுக்காக கூட அண்ணாச்சின்னு போட்டிருக்கலாம், அதையும் கவன கவனிக்கணும். சரி, ரொம்பவே கவலை, ரொம்பவே குழம்பு இருக்கிறீங்க, ரொம்ப டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு.
ரொம்பவே கூலாக.
சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு யார் அனுப்பினான்னு சொல்லி பார்ப்போமா?
ஆமாம், அதுதான் சொல்ல எதிர்பார்க்கல ரொம்ப.
ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரியும் இருக்கு. சரி, உங்களுக்காக இந்த கிஃப்டை வந்து உங்களோட அம்மா பாமினி அனுப்பியிருக்கிறாங்க. அதோட உங்களுடைய அப்பா விஸ்வானந்தனும் அதோட உங்களோட அக்காக்கள் எல்லாருமே சேர்ந்து தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
எதிர்பார்த்தீங்களா உங்களோட பிறந்த நாளுக்கு நாடு கடந்து கடல் கடந்து இப்படி ஒரு கிஃப்ட் உங்களுக்காக வரும்னு சொல்லி?
எதிர்பார்க்கல. இப்போ செகண்டா எதிர்பார்க்கல.
இவ்வளவு தூரத்துல இருந்தாலும் உங்களுடைய சகோதரங்களும் உங்களுடைய அம்மா அப்பா உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
ம் ம் ஆ ரொம்ப எதிர்பார்க்கல.
ஸோ சந்தோஷமா? சரி, அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்கிறது, மிஸ் பண்ணுறேன் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப
நான் அவங்க கூட இல்லாட்டியும் எனக்கு இப்படி பார்த்து செஞ்சுருக்காங்க.
சரி, இவ்வளவு தூரம் நீங்க கடல் கடந்திருந்தாலும் உங்களுக்காக பிறந்த நாளை பிறந்த நாளுக்கு கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அவங்களோட பாசம் வந்து எப்பவுமே இருக்கும்.
ம் ஆமாம்.
அதே மாதிரி உங்களுடைய கடமை பொறுப்புகள்லையும் சரியா இருக்கணும்.
ம்
உங்களுடைய அன்பு பாசம் அவங்களுக்கு சரியான முறையில் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். இதே பாசத்தோட உங்களோட ஃபேமிலியோட இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட இந்த பிறந்த நாள்ல உங்களுடைய அம்மா அப்பா சகோதரன் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் Thank you so much.
நன்றி.
பத்து விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரனே, உவசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூட எனக்கு. புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கிங்க யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. அந்த அருவி போல் அன்ப தருவாளே, சின்ன அருவி பூமின்றி சுடுவாளே. நீயும் தும்மிடி தும்மிடி ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு பேசாமல்.